அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட ஸ்கிப் ஸ்கீப முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ வீட்ல குரு பகவானும் கண்ணி வீட்டுல கேது பகவானும் செவ்வாய் சுக்கரன் இணைந்து மகர வீட்டிலையும் சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும் மீன வீட்டுல பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டில இருந்து வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியார் இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் பார்க்கலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல உச்சபலத்தோட வலிமையா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் உங்க ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கார் ஒன்றரை வருடங்களுக்கு அப்புறமா உங்க ராசிநாதன் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல உச்சபலத்தோட இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எதையும் சாதிக்கலாம் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ள அதிகமாகவே இருக்கும் ஆனாலுமே கொஞ்சம் பிடிவாத குணமும் அதிகமாகவே இருக்கும் ஏன்னா சனியும் உங்க ராசி

உங்க தனஸ்தானத்தையே பார்க்கறது சிறப்பு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் தனம் சார்ந்த விஷயங்கள்லையும் வாக்கு சார்ந்த விஷயங்களையும் அனுகூலத்தை குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு குடும்ப பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் இதுவரைக்கும் உங்க வாக்கு பலிக்கல உங்க பேச்ச மத்தவங்க கேட்கல உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட கேட்கலன்னு விருச்சக ராசி அன்பர்களுக்கு இப்போ நீங்க சொல்றத மத்தவங்க கேட்பாங்க காது கொடுத்து கேட்பாங்க உங்க பே உங்க வாக்கு பலிதமாகும் அடுத்து முத்திய அறிவை மூலதனமா வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல தன வருமானம் பெருகும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தான சனி பகவான் நான்காம் பாவகத்துல இருக்கார் அதாவது தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தால உங்க ராசி அதிபதியோட செவ்வாயோட சுக்கரன் இணைந்திருக்கும் காரணத்தனால இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் செயல்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் சமுதாயம் சார்ந்த சமூகம் சார்ந்த வேலை பாக்குறவங்களுக்கு உங்க செயல்களால புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் சுக்கரன் அங்க இருக்கிறதுனால சுக்கரன் கலைத்துறைக்கு காரகத்துவம் வைக்கக்கூடியவர்ங்கறதுனால கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அங்க செவ்வாயும் மூன்றாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் மூலமா சகோதர வகையில உங்களுக்கு உங்களால சகோதரர்களுக்கும் மேன்மைகள் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் நான்காம் பாவகத்துல சனி பகவான் அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியா இருந்து சின்ன சின்ன கெடுதல்களை கொடுத்துட்டு இருந்தாலுமே

அவங்க மூலமா புதிய ஒப்பந்தங்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உதிரி பாகங்கள் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பையும் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும் வீடு கட்டி பாதியில நிக்குது திரும்பவும் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தா நிச்சயமா திரும்பவும் வீடு கட்டக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் கடன் கிடைக்கும் வீட்டை ஆல்ட்ரேட் பண்றதுக்கும் நின்ன அந்த பணிகளை திரும்பவும் மீண்டும் துவங்கறதுக்கு உண்டான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் பஞ்சமஸ்தானமான ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் குழந்தைகள் வகையில ஒரு சில உடல்நல தொந்தரவுகள் இருக்கிறது குழந்தைகளோட குட்டி குட்டி கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல பாக பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள் இது மாதிரியான விஷயங்கள் குட்டி குட்டி இருக்குங்கிறதுனால இது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது என்னதான் ஐந்தாம் பாவகத்தில் ராகு அவர் குருவுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால ராகு சுபத்துவம் அடைஞ்சிருக்கும் காரணத்தினால பெரிய அளவுல தொந்தரவுகளை ஏற்படுத்த மாட்டார் கவலைப்பட வேண்டாம் ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ஆறாம் இடத்துல சுபகிரகம் இருக்கும் காரணத்தினால கடன் வாங்கி கடன் மூலமா தொழில் வகையில வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் கடன் நீண்ட காலமா கடன் வேணும் அப்படின்னு கடனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வங்கி இருக்கட்டும் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிற விஷயமா இருக்கட்டும் இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் உங்களுடைய எதிரிகள் யாருங்கறது இனம் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஒரு சிலருக்கு எதிரிகளே நண்பர்களாக கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும் புதிய வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாத பிற்பகுதிக்குள்ளேயே நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும் களத்தர ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால உங்களுடைய முயற்சியினால களத்தர உங்க சுயாதகத்திலையுமே நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா திருமண அமைப்பு நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கும் ஐந்தாம் குரு ஆறுல மறைஞ்சிருந்தாலுமே இன்னும் ஒரு மாதங்கள்ல குரு பயிற்சியாக இருக்கிறதுனால திருமண அமைப்புகள் இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கும் அதற்கான முயற்சிகளை இந்த எடுக்கலாம் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட இருந்தவங்களுக்கு விடுபடுவதற்கு வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் இந்த மாதம் மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கொடுக்கும் ஏன்னா எட்டுக்குரியவன் தனக்கு பத்தாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால அந்த வழக்குகளுக்கு வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும் தந்தை காரகனான அந்த சூரிய பகவானோட பகை கிரகமான அந்த சனி செயற்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தந்தையோட ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால தந்தை வழியில கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிறது தேவையில்லாத கோபமான பேச்சு தவிர்த்துக்கிறது விட்டு கொடுத்து செல்வது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே மாதிரி தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள்னா கூட உடனடியாக மருத்துவர் அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்க தந்தைக்கும் உங்களுக்கும் நல்லது ஆனாலுமே மார்ச் பதினான்காம் தேதி இந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானமான பஞ்சமஸ்தானகத்தில் அமர இருக்கார் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து ராகுவோட சேர்ந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதாவது மூச்சு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் சுவாசம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தவங்களுக்கு நல்ல டாக்டர் கிடைச்சி மருத்துவ சிகிச்சை மூலமா அது சரி செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் இந்த காலகட்டத்தில் சூரியனும் பத்தாம் பாவகத்தை பார்க்கிறார் அதே மாதிரி செவ்வாயும் பத்தாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால அதிகார வர்க்கம் சார்ந்த செல்லணும் அதாவது அதிகார பதவிக்கு போகணும் பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமான அமைப்பு உண்டாகும் ஒரு சிலருக்கு அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் திடீர் பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் வெளிநாடு போகணும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும் I கூட்டுத் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் உங்க பேச்சுவார்த்தை மூலமா சரி செய்யக்கூடிய சாதகமான சூழலை உண்டாக்கும் அதே மாதிரி ஆறாம் பாவகத்தில் இருக்கும் குரு பகவான் பிரேமோற்றாம் பாவகத்தை பார்க்கும் இடம் அப்போ வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கும் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது சாதகமான காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் வேற ஒரு நல்ல வேலை அமைகிறதுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் இது சாதகமான காலகட்டம் ரொம்ப நாளா பிஆர் அப்ளை காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடியுரிமை கிடைத்து அங்கேயே நீங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது இன்னமும் உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்